இன்னைக்கு எங்கட சிந்தனை எல்லாம் என்ன தெரியுமா? பிரச்சனை வரப்படா எங்களுக்கு. பிரச்சனை வரும். எது வரைக்கும் வரும் பிரச்சனை? ذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ. சொர்க்கத்துக்குள்ள காலை வைக்கிற வரைக்கும் பிரச்சனை. உலகத்துல உண்டா இருக்க இல்லையா? உண்டா தானே ஜும்மா தொழுதோ, அடே தஃப்சீருக்கு வந்தோமே நாங்க. ஆனா நீங்க தஃப்சீருக்கு வந்த வேற நோக்கம். நீங்க தஃப்சீருக்கு வந்த என்னத்துக்கு? குர்ஆனை படிக்க இல்லை, எங்கடா மூட்டி விடலாம், தஃப்சீரை நித்தாட்டலாம். நீங்க வந்த தஃப்சீருக்கு தெளிவா சொல்லணுமே. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா, இமாம் ஷாஃபி தன்னுடைய ஒஸ்தாத் இமாம் வகீ ரஹிமஹுல்லா இடத்துல போய் கேட்டாங்களாம், உஸ்தாத் ஷகௌது இலா வகீஇன் சுவ ஹிஃப்தி. உஸ்தாத், எதை பாடமாக்கினாலும் எனக்கு நிக்கிது இல்லை. சிலர் சொல்றதா இல்லையா, எனக்கு மரண சக்தி இல்லை. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி எவ்வளவு பெரிய மகான், அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாவுடைய உஸ்தாத் சொன்னாங்களாம், உஸ்தாதிடம் வகீஇடம் போய், உஸ்தாத் எனக்கு எது எடுத்தாலும் பாடம் நிற்கிதில்லை. இமாம் வகீ ரஹிமஹுல்லா சொன்னாங்களாம், ஃபஅர்ஷதனி இலா தர்கில் மஆசி. சொன்னாங்களாம், நீ செய்யற பாவத்தை விடு. எதை விடு? யாருக்கு சொல்றாரு? இமாம் ஷாஃபி. ஏனண்டா ஃபஇன்னல் இல்ம நூரும் மின் இலாஹி. இல்ம் இருக்குதே, இல்ம் என்றது அல்லாஹுடைய நூர். இந்த குர்ஆன் அல்லாஹ்ட நூர், ஹதீஸ் அல்லாஹ்ட நூர். ஃபஹுவ லா யுஅதா லிஆசி. அது பாவிக்கு கொடுபடாது. யாரு கொடுபடாது? பாவிக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டார். இந்த நூர், குர்ஆனுடைய நூர், ஹதீஸுடைய நூர், உலகத்திலே விளங்கும் நூர். ஹஸ்ரத் அப்பாத் பின் பிஷ்ர், உசைத் பின் ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த நூறு அடைஞ்சாங்க. நாங்களும் மௌத்து கடையில நூறு அடைவோமா இன்ஷா அல்லாஹ். அப்பதான் சிராத்த நூறு கிடைக்கும். நூறை சம்பாதிக்கல, வெளிச்சத்தை சம்பாதிக்கல, மௌத்தானது எங்க சம்பாதிக்க நூறு?
குர்ஆன்ல அல்லாஹ் இந்த நூறை பத்தி மட்டும் நாற்பத்தஞ்சு இடங்கள்ல பேசியிருக்கிறார். எத்தனை இடங்கள்ல? ஆ ஆபீஸ் மாதிரி இருக்கீங்களா முன்னுக்கு? ஆ குர்ஆனை ஓதி ஓதி நூறு எடுக்கும். நாற்பத்தஞ்சு இடங்கள் அல்லாஹ் நூறை பத்தி பேசியிருக்கிறார். அல்லாஹுடைய நூர். அல்லாஹ் நபி அவங்க சொன்னாங்க, யார் சூரத்துல் கஹ்ஃபை வெள்ளிக்கிழமை ஓதுவாரோ அவருக்கு அடுத்த ஜும்மாவுக்கு இடையில நூறு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை சூரா கஹ்ஃப் ஓதுற கஷ்டம், ஆனா நூறு கிடைக்கும், வெளிச்சம் கிடைக்கும். இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்ஷிரு பிநூரைன், இரண்டு பிரகாசத்தை கொண்டு நன்மாராயம் பெறுங்கள். ஒரு பிரகாசம் என்ன தெரியுமா? சூரத்துல் ஃபாத்திஹா. இரண்டாவது பிரகாசம் ஆமனர் ரசூல் என்று சொல்லுவோமே, ஆமனர் ரசூல் சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ஆயத். இதுவும் ஒரு நூறு அல்லாஹுடைய. இதை ஓதி ஓதி நூறு எடுக்கும். இந்த நூறு முகத்துக்கு வரும். இந்த நூறு எங்க வரும்? சொல்லுவாங்க சஹாபாக்கள், இன்னலில் ஹசனதி நூரா, நன்மையான காரியம் முகத்துல வெளிச்சம் வழங்குமா, முகத்துல வெளிச்சம் வழங்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்துடைய நாளையில நூர் கிடைக்கிறதுக்கு DUA ஒன்றே படிச்சு தந்திருக்கிறார். சூரா தஹரீம் தஃப்சீர் முடிஞ்ச எங்களுக்கு. சூரா தஹரீம் எட்டாவது ஆயத்துல சொல்லுங்க பாப்போம், ரப்பனா ரப்பனா அத்மிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா. யா அல்லாஹ், எங்கள் நூறை பூர்த்தி ஆக்குவாயாக, எங்களோட பாவத்தை மன்னிப்பாயாக. இந்த நூறு தான் சிராத்துல வரப்போகுது. அப்ப அல்லாஹ் தெளிவுபடுத்துறான், யஸ்ஆ நூருஹும் பைன ஐதீஹிம் வ பிஐமானிஹிம், முன்னாலேயும் வலது பக்கமும் நூற தருவேன். அது மாத்திரமல்ல, புஷ்ராகுமுல் யௌம், உங்களுக்கு நன்மாராயம் கிடைக்கும். புஷ்ராகுமுல் யௌம், என்ன நன்மாராயம்? ஜன்னாத், சுவர்க்கங்கள். சிராத்ல நின்று கொண்டு மலக்குகள் சொல்லுவாங்களாம், புஷ்ரா புஷ்ரா, உங்களுக்கு நன்மாராயம், உங்களுக்கு நன்மாராயம், போங்க சொர்க்கத்துக்கு. எவ்வாறான சொர்க்கம்? தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், கீழால் ஆறுகள் ஓடுற சொர்க்கம். எவ்வளவு அல்லாஹ் ஆசை காட்டுறார்.
அல்லாஹ் கோபம் உள்ளவனா இரக்கம் உள்ளவனா? அல்லாஹ் அன்புள்ளவனா கடினமானவனா? அன்புள்ளவன் அல்லாஹ். அல்லாஹ் அன்புடையவன், அல்லாஹ் இரக்கமுடையவன். இல்லாடி ஒரு நன்மாராயன் சொல்லியிருப்பான் அல்லாஹ், புஷ்ராகுமுல் யௌம் ஜன்னத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் காலிதீன ஃபீஹா. எத்தனை வருஷம் சொர்க்கம்? எத்தனை வருஷம் சொர்க்கம்? காலிதீன அப்படின்னா என்ன? நிரந்தரமா போகும், வெளியே வாரல்ல. சொர்க்கத்திற்கு போனதுக்கு பிறகு வெளியெடுக்கிற கதை இல்லை. காலிதீன ஃபீஹா. உலகத்துல யார் தர போறா இப்படி நிரந்தர இன்பம் கிடைக்குமா? உலகத்துல யாரும் தருவாங்களா? நிரந்தர இன்பம் இல்ல. பத்து நாள் இருபது நாள் தொழிலுக்கு போவாம வீட்டுல இருங்க, மனைவி சம்ப சமைச்சு தாராளான்னு பாருங்க. முதலாவது எத்தனை நாள்? பத்து நாள் லீவை போட்டு ஊட்டறீங்க, சாப்பாடு கிடைக்குதான்னு பாரு. உங்களோட மனைவியோட இரக்கம் உள்ளவன் அல்லாஹ். ஆ எவ்வளோ அன்புடைய அல்லாஹ் இன்றைக்கு மோசமானவன், வேதனை செய்யறவன், நரகத்துல போடுறவன், சித்தரிக்கிறவன் எவ்வளோ மோசமானவன் அறிப்பான். ஹாலிதீன ஃபீஹா. போனா போனதுதான். சொர்க்கத்துக்கு நுழைஞ்சா சகோதரர்களே வெளியே வாரதில்லை, நிரந்தரம். அல்லாஹ் சொல்றான் கடைசியா, ذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ. அதுதான் பிரம்மாண்டமான வெற்றி. என்ன வெற்றியா? ஃபௌசுன் அதீம்னா என்ன? ஃபௌஸ்ன்ற வெற்றி, அதீம்ன்றா சொர்க்கத்துக்கு காலை வைக்கிற வரைக்கும் எங்களுக்கு கஷ்டம்தான். சொர்க்கத்துக்குள்ள காலை வச்சதோட தானாம் முஸ்லிம் சமூகத்துடைய பிரச்சனை முடியுது. இன்னைக்கு எங்கட சிந்தனை எல்லாம் என்ன தெரியுமா? பிரச்சனை வரப்படா எங்களுக்கு, பிரச்சனை வரும். எது வரைக்கும் வரும் பிரச்சனை? ذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ. சொர்க்கத்துக்குள்ள காலை வைக்கிற வரைக்கும் பிரச்சனை, அதுதான் வெற்றி சகோதரர்களே, வேறொன்றும் வெற்றி அல்ல. வாழ்க்கையில கல்யாணம் முடிப்பதை வெற்றி நினைச்சிடாதீங்க. வாழ்க்கையில புள்ள பெக்கிறத வெற்றி நினைச்சிடாதீங்க. நீங்க நாடின ஒன்று கிடைச்சிட்டு கொண்டாடுறீங்க, வெற்றி நினைச்சிடாதீங்க. வெற்றி இல்லை, இது வெற்றி அல்ல. தோல்விகள் வர இருக்குது, தோல்விகள் வர இருக்குது, பல தோல்விகளை சந்திக்க இருக்குது வாழ்க்கையில.
உங்கள்கிட்ட பணம் வந்துட்டு நீங்க கோடீஸ்வரன் ஆயிட்டீங்க, வெற்றி நினைக்காதீங்க. வாகனம் வாங்கிட்டீங்க, வெற்றி நினைக்காதீங்க. மகளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டீங்க, நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்க. இல்ல, வெற்றி அல்ல. வெற்றி என்பது எப்ப சொர்க்கத்துக்குள்ள காலை வச்சீங்களோ, ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வஉத்கிலல் ஜன்னஹ் ஃபகத் ஃபாஸ். அல்லாஹ் சொல்றார், நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு எப்ப சொர்க்கத்துக்குள்ள காலை வச்சீங்களோ அதுதான் வெற்றி. அது வரைக்கும் நாங்க வெற்றி அடையல சகோதரர்களே. யாரெல்லாம் குர்ஆன சரியாக விளங்காம, சரியாக படிக்காம, சரியாக அமல் செய்யாம கண்ணை பொத்திட்டாங்களோ அவ்வளோ பேரும் தோல்வியோட கண்ணை பொத்திட்டாங்க. விலங்கல்ல வாழ்க்கையின் அந்தரங்கத்தை குர்ஆனுக்குள்ளதான் இருக்குது. வாழ்க்கையின் அந்தரங்கம் என்ன, வாழ்க்கையுடைய உண்மை என்ன அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறார். இப்ப மூமின்களுக்கு அல்லாஹ் வெளிச்சத்தை கொடுப்பான், நன்மாராயம் கிடைக்கும். இந்த நேரம் சிராத்தில் என்ன செய்வாங்களாம்? யௌம யகூலுல் முனாஃபிகூன வல் முனாஃபிகாத், முனாஃபிக்கான ஆண்களும் பெண்களும் சொல்லுவாங்களாம். யார் முனாஃபிக்கண்டா? யார் முனாஃபிக்கண்டா? ஆ, முனாஃபிக்கு தெரியும் உங்களுக்கு. காஃபிருக்கு கூட மேல் நரகம் தான், முனாஃபிக்கு தான் அடி நரகம். இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபல். முனாஃபிக் இருக்கானே, ஆ, இவன் தான் பயங்கரமானவன், இவன் தான் பயங்கரமானவன். முஸ்லிம் பெயர்ல வாழுவான், பெயரை பார்த்தா முஸ்லிம். ஆஹா, இவருக்கு தான் அல்லாஹ் சொல்றான், வா கண்ணை பொத்திட்டு வா. முனாஃபிக். இந்த முனாஃபிக்கான ஆம்பளையிலும் இருக்காங்களா, பெண்களும் இருக்காங்களா? யௌம யகூலுல் முனாஃபிகூன வல் முனாஃபிகாத், முனாஃபிக்கான ஆண்களும் பெண்களும் சொல்லுவார்கள். யாரை பார்த்து? லில்லதீன ஆமனூ. இந்த வெளிச்சத்துல போவாங்களே மூமின்கள், மலை மாறி வெளிச்சம், அந்த வெளிச்சத்துல மூமின்கள் போய் கொண்டிருக்கும் பொழுது சொல்லுவாங்களாம், உன்துரூனா, எங்களையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்கப்பா, எங்களையும் பார்த்துக்கொள்ளும். ஏனெண்டா கியாமத்துடைய நாளையில முனாஃபிக்கு என்ன இருக்காது? வெளிச்சம் இருக்குமா? வெளிச்சம் இல்லை. சூரியன் இருக்கும், ஒரு மைல் தூரத்துல சூரியன், ஆனா அந்த சூரியனுக்கு வெளிச்சம் இல்லை, இருளான சூரியன். மூமின்களுக்கு மட்டும்தான் வெளிச்சம்.
அப்ப காஃபிர்கள் முனாஃபிக்குகளை பத்தி அல்லாஹ் சொல்றான். இவங்க சொல்லுவாங்களாம், உன்முரூனா, கொஞ்சம் நில்லுங்க, நகதபிஸ் மின் நூரிக்கும், நகதபிஸ் மின் நூரிக்கும், உங்களோட நூர்ல இருந்து நாங்களும் கொஞ்சம் எடுத்துக்கொள்றோம். உங்களோட நூர்ல இருந்து நகதபிஸ்ண்டா கொஞ்சம் நாங்கள் லாபம் அடைகிறோமே, கொஞ்சம் நில்லுங்க. ஊர்ல இருப்பாங்களா இல்லையா? ஒரு ஊர் எடுத்தீங்கண்டா மூமினும் இருப்பா முனாஃபிக்கும் இருப்பா. எல்லா ஊர்லயும் இருக்கார், பயப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை, தெளிவா விளங்கப்படுத்து. எந்த ஊர் எடுத்தீங்கன்றாலும் மூமினும் இருப்பான் முனாஃபிக்கும் இருப்பான். அந்த முனாஃபிக்கு என்ன நடக்கும்ன்றது அல்லாஹ் உலகத்தை சொல்லிட்டார். மூமின்ட்ட போய் கெஞ்சுவாராம், கொஞ்சம் நில்லுங்க, நகதபிஸ் மின் நூரிக்கும், உங்களோட நூர்ல இருந்து கொஞ்சம் நாங்க எடுக்கிறோம். சரி, இப்ப சொல்லப்படுமாம், கீல ர்ஜிஉ வராஅக்கும், சொல்லப்படுமாம், கொஞ்சம் பின்னுக்கு வாங்க பாப்போம். யாரப்பா சொல்லப்படுமாம்? முனாஃபிக்களுக்கு. கீல ர்ஜிஉ வராஅக்கும், கொஞ்சம் பின்னுக்கு வாங்க, எல்லா முனாஃபிக்கும் பின்னுக்கு வாங்க சொல்லு கேட்பாங்க. அப்ப ஏண்டா வெளிச்சம் ஒண்ணுமே, இருள் ஒன்றும் செய்யலாது. எல்லா முனாஃபிக்கும் அப்படியே பின்னுக்கு வந்ததோட ஃபல்தமிசு நூரா, பின்னுக்கு வந்து வெளிச்சத்தை தேடுங்கன்னு சொல்லப்படுமா. அப்ப எல்லா முனாஃபிக்கும் பின்னுக்கு வருவாங்க. மூமின்கள் முன்னுக்கு, முனாஃபிக்கள் என்ன பின்னுக்கு. இப்ப சிராத்துல அல்லாஹ் என்ன செய்வானாம்? அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? உலகத்தை அல்லாட சொல்லு கேட்கலையே, உலகத்தை அல்லாட பேச்சு கேட்கலையே, அல்லாட சொல்லெல்லாம் கணக்கு இல்லை. அல்லாஹ் என்ன செய்வான்? ஃபதுரிப பைனஹும் பிசூர், ஃபதுரிப பைனஹும் பிசூர், மூமின்களுக்கும் முனாஃபிக்குகளுக்கும் இடையில் அல்லாஹ் ஒரு சுவர் எழுப்பாட்டிடுவான். எதை எழுப்பாட்டுவான்? எத்தனை கிலோமீட்டர் சுவரா இருக்கும் அது? சைனாட சுவரை பார்த்தா எங்களுக்கு ஆச்சரியம். எத்தனை கிலோமீட்டர் சுவரா இருக்கும் அது? ஏண்டா உலகத்தில் உள்ள அவ்வளோ மூமின் அவ்வளோ முனாஃபிக். அப்துல்லா பின் உபை இப்னு சலூல்ற பேர பிள்ளைகள் இருக்காங்களா இல்லையா? அப்துல்லா பின் உபை இப்னு சலூல்ற பேர பிள்ளைகள் இருக்கிறாங்க. அந்த நாட்டில் வாழ்ற சிங்கள மக்கள் சீதேவி மக்கள், நல்ல மக்கள். அவங்களுக்கு போய் எல்லா கிணிகடியையும் கொடுக்கிற முனாஃபிக் தான்.
அவங்களுக்கு ஒன்றும் தெரியும், அப்பாவியல் சீதேவியல் எல்லாம் நல்லா தான் தெரியும். எங்கட முனாஃபிக் இருக்கானே எடுத்துக்கொண்டே கொடுக்குற, இது பாருங்க பொய், சும்மா பொய், அப்படி நடக்குது பாருங்க, இப்படி நடக்குது பாருங்க, அது நடக்குது இது நடக்குது. இல்லாட்டி அந்த சகோதரர்களுக்கு எங்க இதெல்லாம் தெரியும்? இந்த அரபு சொல்லலாம் தெரியுமா? அரபெல்லாம் தெரியாது. கொடுக்கிற முனாஃபிக் இருக்கார், எடுத்து கொடுக்குற. நான் தொடரா பேசிட்டு வரேன் இவங்களை பத்தி. ஒரு ரெண்டு தப்சீர் இல்ல, நூத்தி பதிமூணு தப்சீர்லையும் பேசியிருக்க முனாஃபிக்கை பத்தி. ஏனண்டா இந்த சமூகத்துடைய நஞ்சி அவங்க தான், இந்த சமூகத்துடைய நஞ்சி அவங்க தான். இவங்களை விட்டும் இந்த சமூகம் பாதுகாப்பு அடையணும். அல்லாஹ் சொல்றான், வா அங்க உங்களோட கணக்கு பார்க்கிறேன். ஃபதுரிப பைனஹும் பிசூர். மூமினுக்கும் முனாஃபிக்கும் இடையில் அல்லாஹ் எதை எழுப்பாட்டுவார்? சுவர் எழுப்பாட்டுவார். அந்த சுவருக்கு ஒரு வாசல் இருக்குமாம். அந்த சுவருக்கு என்ன இருக்குமாம்? லஹு பாப், லஹு பாப். அந்த சுவருக்கு ஒரு வாசல். பாத்தினுஹு ஃபீஹி ரஹ்ம வஸாஹிருஹு மின் கிபலிஹில் அஸாப். அந்த வாசல், அந்த சுவரு, அதனுடைய மூமின்களுடைய பக்கம் ரஹ்மத் இருக்குமாம், முனாஃபிக்குடைய பக்கம் தண்டனை இருக்குமாம். எப்படி சுவர் இருக்கும்? ஒரே சுவரு, மூமின்களுடைய பக்கம் என்ன இருக்கும்? ரஹ்மத். முனாஃபிக்குடைய பக்கம் என்ன இருக்கும்? அஸாப். இப்ப என்ன செய்வாங்களாம்? அல்லாஹ் சொல்றார், யுனாதூனஹும். இப்ப சுவர் வந்ததோட எல்லா முனாஃபிக்களும் சேர்ந்து மூமின்களை கூப்பிடுவாங்களாம். யுனாதூனஹும், அழைப்பார்களாம். எப்படி அழைப்பார்களாம்? என்ன சொல்லுவாங்களாம்? அலம் நகும் மஅகும், அலம் நகும் மஅகும். அடே உங்களோட இருக்க இல்லையா, ஒண்டாத்தானே இருந்த ஊர்ல, அடே ஒரு இடத்தானே ஜாப் செஞ்சோம், ஒரு பிளேட்லானே சாப்பிட்டோம், ஆ மாமா மருமகன். அலம் நகும் மஅகும், உலகத்துல உண்டா இருக்க இல்லையா, உண்டா தானே ஜும்மா தொழுதோ, அடே தஃப்சீருக்கு வந்தோமே நாங்க. ஆனா நீங்க தஃப்சீருக்கு வந்த வேற நோக்கம். நீங்க தஃப்சீருக்கு வந்த என்னத்துக்கு? குர்ஆனை படிக்க இல்ல, எங்கடா மூட்டி விடலாம், தஃப்சீரை நித்தாட்டலாம். நீங்க வந்த தஃப்சீருக்கு தெளிவா சொல்லணுமே. இருப்பாங்க கொஞ்சம் முனாஃபிக் படத்தை சுத்தி சுத்திட்டு இருப்பாங்க. சீதேவியல் அல்லாஹ் ரஹ்மத் செய்யும். அல்லாஹ் தான் அவங்கள பாதுகாக்கணும். சொல்லுவாங்களாம், ஜும்மாக்கு வந்தோம், தொழுதோம், பள்ளியில அரஃபால கூட தங்கினோம், அரஃபால கூட தங்கினோம், ஹஜ்ஜி செஞ்சோம், எல்லாமே உங்களோட இருந்தோம். அலம் நகும் மஅகும் காலு பலா.
மூமின்கள் சொல்லுவாங்களாம், எங்களோட தான் இருந்தீங்க, எங்களோட தான் இருந்தீங்க, ஆனா உங்களுக்கு மூன்று நோய் பிடித்திருந்தது உலகத்தில். எத்தனை நோய்? முதலாவது وَلَكِنَّكُمْ فَتَنْتُمْ أَنفُسَكُمْ وَلَكِنَّكُمْ فَتَنْتُمْ أَنفُسَكُمْ. உங்களுக்கு ஒரு நோய் பிடிச்சிருந்துச்சு, என்ன தெரியுமா? வெளிரங்கத்தில் முஸ்லிம போல நடித்தீர்கள், உள்ரங்கத்தில் இஸ்லாமிய விரோதிகள் நீங்கள். இது உங்களோட முதல் நோய். وَلَكِنَّكُمْ فَتَنْتُمْ أَنفُسَكُمْ. ரெண்டாவது وَتَرَبَّصْتُمْ وَتَرَبَّصْتُمْ. நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க உலகத்துல மூமின்கள் அழியோன், பள்ளிவாசல்கள் அழியோன், மதரசாக்கள் அழியோனும், உலமாக்கள் அழியணும் என்கிறத உள்நோக்கம் இருந்தது உங்களுக்கு. வதரப்பஸ்தும். மூன்றாவது வர்தப்தும். உங்களுக்கு குர்ஆன்ல சந்தேகம். வர்தப்தும், ஹதீஸ்ல சந்தேகம் உங்களுக்கு. இந்த மூணு நோயும் இருந்ததால் என்னென்ன நோய்? முதலாவது நோய் என்ன? ஃபதன்தும் அன்ஃபுஸகும் முதலாவது. இரண்டாவது நோய் வதரப்பஸ்தும், மூன்றாவது நோய் வர்தப்தும். இந்த மூன்று நோய் இருந்ததால் நாலாவது ஒன்று உங்களை பிடிச்சிட்டு என்ன தெரியுமா? வகர்ரத்குமுல் அமானி வகர்ரத்குமுல் அமானி. அமானி என்றால் நீண்ட நீண்ட ஆசைகள். அமானி என்ன என்ன? நீண்ட நீண்ட ஆசைகள் எல்லாம் உங்களை ஏமாத்திட்டு. வகர்ரத்குமுல் அமானி, நீண்ட நீண்ட ஆசைகள் எல்லாம் உங்களை ஏமாத்திட்டு எதுவரைக்கும் ஏமாத்தியது தெரியுமா? ஹத்தா ஜா அம்ருல்லாஹ், அல்லாஹுடைய கட்டளை வரும் வரைக்கும். அல்லாஹ்வுடைய கட்டளைன்னா எது? மவுத். அல்லாஹ்வுடைய கட்டளைன்னா எது? அம்ருல்லாஹ்னா என்ன? மவுத். மவுத் வார வரைக்கும் நீங்க ஏமாந்துட்டு நாளை தௌபா செய்யலாம், நாளைக்கு திருந்தலாம், நாளண்டைக்கு திருந்தலாம், முனாஃபிக்காவே வாழ்ந்துட்டீங்க. மௌத்தும் வந்து விட்டது. யார் யாருக்கு சொல்லி கொடுப்பாங்களா? மூமின்கள் முனாஃபிக்களுக்கு சொல்லுவார்களாம். கடைசியா சொல்லுவாங்களாம், வகர்ரகும் பில்லாஹில் வகர்ரக்கும் உங்களை ஏமாற்றி விட்டான். பில்லா அல்லாஹுவை விட்டும், அல் கரூர் ஏமாற்றும் ஷைத்தான் உங்களை ஏமாத்திட்டான்.